அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் மத்திய அரசு வருகின்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகின்ற பொழுது அதனுடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள் இதை பாட்டாளி மக்கள் கட்சி முழுமையாக வரவேற்கிறது இந்த கோரிக்கையை எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஆயிரக்கணக்கான போராட்டங்களை நடத்தி ஆயிரக்கணக்கான கடிதங்கள் சந்திப்புகள் ஆர்ப்பாட்டங்கள் எத்தனையோ தொண்டர்கள் இதற்காக சிறைக்கு சென்றார்கள் ஐயா அவர்கள் பிரதமர்கள் குறிப்பாக ராஜீவ் காந்தி அவர்களை பல முறை சந்தித்தார் அதன் தொடர்ச்சியாக வி பி சிங் அவர்களை சந்தித்தார் அதன் பிறகு வாஜ்பாய் அவர்களை பல முறை சந்தித்தார் மன்மோகன் சிங் அவர்களை பலமுறை சந்தித்தார் பிரதமர் மோடி அவர்களை பலமுறை சந்தித்து இதை வலியுறுத்தி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பல முறை வலியுறுத்தி வெற்றி பெற்றிருக்கின்றார் இந்த வெற்றி எங்களை பொறுத்தவரை எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சேரும் பிரதமர் மோடி அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்களை நாங்கள் தெரிவிக்கின்றோம் இடையிலே இதை வைத்து யார் யாரோ அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் சமூக நீதிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் எல்லாம் இதில் எங்களுக்கு பங்களிப்பு இருக்கிறது என்று கொண்டிருக்கின்றார்கள் இது மட்டுமல்ல பிரதமர் மோடி அவர்கள் வந்தவுடன் எங்களுடைய நீண்ட நாள் மற்றொரு கோரிக்கை இந்தியா பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு அரசியல் சாசன அந்தஸ்து கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் இது கொடுக்க வேண்டும் என எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அது எங்கள் என்று சொன்னால் இந்தியாவில் உள்ள அனைத்து ஓபிசி மக்களுடைய கோரிக்கை அதை பிரதமர் மோடி அவர்கள் நிறைவேற்றியிருக்கின்றார்கள் காங்கிரஸ் ஆட்சி நேரத்தில் நான் அன்று அமைச்சராக இருந்த நேரத்தில் கூடும் இதை அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களிடம் பல முறை வலியுறுத்தியும் அதை செயல்படுத்தவில்லை ஆனால் மோடி அவர்கள் இதை செய்திருக்கின்றார்கள் அடுத்தது மோடி அவர்கள் ரோஹிணி கமிஷன் ஒன்று ரோஹிணி ஆணையத்தை நிறுவி அதில் ஓபிசிக்குள்ள எந்தெந்த சமுதாயம் அதில் அத்துணை இடங்களை தட்டி செல்கிறார்கள் யாருக்கு கிடைக்கவில்லை என்று இதில் ஒரு ஆய்வு நடத்தி இதை அறிக்கை வெளியில் வந்திருக்கிறது இப்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள் ஆனால் இப்பொழுது காங்கிரஸ் கட்சி அதற்கு சொந்தம் கொண்டாடுவது அல்லது திமுக அதற்கு சொந்தம் கொண்டாடுவதெல்லாம் இதெல்லாம் இது ஏற்றுக்கொள்ள இதெல்லாம் அதாவது சுதந்திர இந்தியாவில் முதல் முதலாக ஒரு அரசு நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்தது இப்பொழுது மோடி அவர்கள் அரசு தான் இவ்வளோ காலமாக காங்கிரஸ் நீங்கள் ஆட்சி பண்ணீங்களே இந்தியாவை ஏன் அறிவிக்கல இவ்வளவு காலமா நான் அப்பொழுது அமைச்சராக இருந்த நேரத்தில் அப்பொழுக்கின்ற உள்துறை அமைச்சர் சிவராஜ் பாட்டீல் அவரிடம் சென்று எப்படியாவது வலியுறுத்தி நூத்தி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கையெழுத்து போட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று எடுக்கின்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று பல கேட்டு வலியுறுத்தி எவ்வளோ அழுத்தம் கொடுத்தோம் அதன் பிறகு அதை ஏற்றுக்கொண்டு கடைசியாக அது சோசியல் அண்ட் எக்கனாமிக் சர்வேன்னு மாத்திட்டாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது ஹோம் மினிஸ்ட்ரி நடத்தணும் ஆனால் அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரிக்கு இந்த வேலையை கொடுத்துட்டாங்க சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரிக்கு பட்ஜெட்டும் கிடையாது ஆட்களும் கிடையாது ஒன்றும் கிடையாது அதன் பிறகு ஏதோ ஒரு நடத்தினாங்க அது வெளியில கூட விட முடியாத ஒரு சூழல் ஏதோ ஒன்று கணக்குன்னு நடத்தினாங்க அவ்வளோதான் அது ஜாதிவாரி கணக்கு கணக்கு இல்லை அப்போ திமுக காங்கிரஸ் கூட கூட்டணியா இருந்தது அப்போ அறிவிச்ச நேரத்தில் அப்போ நீங்க என்ன பண்ணீங்க வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த நேரத்தில் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் பலமுறை அவரை சந்தித்து அத்வானி அவரிடம் வலியுறுத்தி அப்பொழுது துணை பிரதமர் அத்வானி அவர்கள் வலியுறுத்தி எடுக்கின்ற நேரத்தில் அத்வானி அவர்கள் ஒத்துக்கிட்டார் ரெண்டாயிரத்தி ஒன்னுல மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஒத்துக்கிட்டார் ஒத்துக்கிட்ட நேரத்தில் பார்த்தா குஜராத் பூகம்பம் வந்துடுச்சு பூகம்பம் வந்தவுடன் அப்புறம் அப்படியே அது விட்டு போயிடுச்சு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாங்கள் வலியுறுத்திட்டு வரோம் மத்தியில் பல முறை வலியுறுத்தி நான் நாடாளுமன்றத்தில் பல முறை நான் பேசியிருக்கிறேன் சமீபத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்பு கூட நான் நாடாளுமன்றத்தில் தெளிவாக நான் பேசியிருக்கிறேன் வெள்ளக்காரன் எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எடுத்த அந்த டேட்டா வச்சுக்கிட்டு தான் தரவுகள் வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு வரோம் நமக்கு இப்பொழுது மாடர்ன் நவீன தரவுகள் வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் பேசி உடனடியாக மத்திய அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் இது ஒரு பக்கம் அடுத்தது எங்களுடைய கோரிக்கை என்னன்னா தமிழ்நாட்டில் காஸ்ட் சர்வே தமிழக அரசு உடனடியாக அறிவிக்கணும் இதற்கு பல காரணங்கள் இருக்கு முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டிருக்கார் இது எங்க கோரிக்கையை மத்திய அரசு நிறைவேற்றியிருக்கிறது இது எங்களுக்கு தான் வெற்றி என்ன வெற்றி யாருக்கு வெற்றி இது சமூக நீதிக்கு என்ன சம்பவம் இருக்கு ஜாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்தவருக்கு சென்சஸ் எடுப்பது மத்திய அரசு நடத்தணும் மக்கள் புரிஞ்சுக்கணும் சென்சஸ்க்கும் சர்வேக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கிறது நேற்று சில தொலைக்காட்சியில் பார்த்தேன் அவங்களுக்கு என்னன்னு தெரியாமலே உலவிட்டு இருக்கிறாங்க ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள் என்னன்னு கூட தெரியல ரியாலிட்டிதான் தெரியல சென்சஸ் என்பது மத்திய அரசு தான் எடுக்கணும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசு தான் எடுக்கணும் சென்சஸ் அது கூட ஜாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு சென்சஸ் கூட எடுக்கிறது அது இன்னொரு அடிஷனல் டேட்டா தான் இந்த சென்சஸ் மத்திய அரசு எடுக்கிறது இப்ப பிராக்டிக்கலா என்ன ஆகும் பாருங்க கடைசி சென்சஸ் எடுத்தது ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க அந்த டேட்டா நமக்கு எப்ப வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்தது மூன்று ஆண்டுகள் ஆச்சு அந்த டேட்டா வரத்துக்கு அது கம்பைலேஷன் போட்டு அறிவிக்கிறதுக்கு இப்போ மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறது அடுத்த சென்சஸ்ல காஸ்ட் சென்சஸ் கூட நாங்க சேர்த்து எடுப்போம் தனியா காஸ்ட் சென்சஸ் சொல்லலை காசு சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ எடுக்க போறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயோ ஏழுலயோ எடுப்பாங்க அதை எடுத்துட்டு அடுத்த மூன்று ஆண்டுகள் அல்லது நான்கு ஆண்டுகள் இது வந்து நான் சொல்லிட்டு வந்து சென்சஸ் டேட்டா மட்டும் இப்போ நீங்க அதுல ஜாதி சேர்த்து டேட்டா சேர்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகும் முதல்ல நமக்கு டேட்டா வரத்துக்கு இடையில நாங்க ஏன் தமிழக அரசை சர்வே எடுக்கணும்னு நாங்க சொல்றோம்னா பல காரணங்கள் இருக்கு ஒன்று உச்ச நீதிமன்றத்துல அறுபத்தி ஒன்பது விழுக்காடு வழக்கு நிலுவையில் இருக்கு இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல போட்டது பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு தீர்ப்பு வந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மறுபடியும் இன்னொரு வழக்கு போட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல இன்னொரு வழக்கு போட்டாங்க இந்த வழக்கெல்லாம் சேர்த்து இது இந்த வழக்கு என்னைக்குடா வரும் உச்ச நீதிமன்றம் நீதிபதிகள் கேட்கறது தமிழ்நாட்டில் டேட்டா இருக்கா அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் இந்த பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி இருக்கிறாங்களா நியாயப்படுத்து சொல்லியிருக்கிறாங்க இந்த வழக்கு என்னைக்கு கூட வரும் நீங்க இல்ல மத்திய அரசு எடுக்கிறாங்க சொன்னா மத்திய அரசு எடுக்கிறதுக்கு எப்படியாவது மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆண்டுகள் கூட ஆகலாம் இது பிராக்டிக்கல் இஷ்யூ இடையில கேஸ் வந்துருச்சுன்னா இதை ரத்து பண்ணிடுவாங்க அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்து பண்ணிடுவாங்க இது ஒண்ணு ரெண்டாவது நான் சொல்றது மிக முக்கியமானது ஏன் தமிழக அரசு சர்வே எடுக்கணும் காசு சர்வே எடுக்கணும் அண்டர் தி டூ தௌசண்ட் அண்ட் எயிட் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் இப்போ நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றுறாங்க எதுக்கு இந்த சட்டத்தை கொடுக்குறாங்க கணக்கெடுப்பு சட்டம் கணக்கெடுப்பு சட்டம்னா நீ மாநில அரசு மத்திய அரசு உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பஞ்சாயத்து தலைவர்களும் அந்த இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக் ஆக்ட் டூ தௌசண்ட் எயிட் படி எல்லா கணக்கெடுப்பு நடத்தலாம் டேட்டா வாங்கலாம் ஒரு பஞ்சாயத்து தலைவர் அவங்க பஞ்சாயத்துல எத்தனை வீடு இருக்கு எத்தனை வீட்டுல யார் யார் இருக்கிறாங்க அதுல அரசு வேலைகள் இருக்காங்களா இல்ல அவங்க குடிசையில வாழறாங்களா அவங்களுக்கு வந்து எத்தனை ஏக்கர் இருக்கு இல்ல அவங்க வீட்டுல கழிப்பறைகள் இருக்கா மின்சாரம் இருக்கா சாக்கடை இருக்கா எத்தனை பேர் படிச்சிருக்காங்க முதல் பட்டதாரி எல்லாமே ஒரு பஞ்சாயத்து தலைவர் கூட எடுக்கலாம் ஆனா தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் எடுக்கிறதுக்கு மனசு இல்லை அவருக்கு ஏன் எடுக்க மாட்டீங்க ஏன் உங்களுக்கு விருப்பம் இல்லையா தமிழ்நாட்டில் என்னென்ன மக்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரியறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லையா ஒரு நல்ல ஆட்சி செய்கின்றவர் முதல் முதல் முதலமைச்சர் யார் அந்த நாற்காலியில உட்கார்ந்தாலும் அவங்க என்ன முதல்ல மனசுல வரணும் தமிழ்நாட்டில் இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க இந்த மக்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க தெரிஞ்சதானே நான் அவர்களுக்கு ஏற்ற திட்டங்கள் கொடுக்க முடியும் ஒரு உதாரணம் நான் சொல்றேன் தமிழ்நாட்டுல நூத்தி பதினாலு பிரிவுகள் எஸ்சி எஸ்டியில் இருக்கு தமிழ்நாட்டுல அந்த நூத்தி பதினாலுல முப்பத்தி ஆறு பிரிவுகள் மலைவாழ் மக்கள் எஸ்டியில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் மட்டும் மீதி இருக்கிற எழுபத்தி எட்டு பிரிவுகள் எஸ்சியில் இருக்கிறாங்க தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள்ல எழுபத்தி எட்டு பிரிவுகள் இருக்கிறாங்க இது ரெண்டும் சேர்த்து தான் எஸ்சி இதுக்கு வந்து தமிழ்நாட்டில் பத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பதினெட்டு பிளஸ் ஒன் இப்போ நல்ல நிர்வாகி என்ன செய்யணும் எஸ்சி எஸ்டிக்கு நாங்க பத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்குறோம் இந்த இடங்கள் இந்த கல்வியோ இந்த வேலை வாய்ப்போ இந்த நூத்தி பதினாலு பிரிவுகளுக்குள்ள யார் அதிகமா எடுத்துட்டு போறாங்க யாருக்கு கிடைக்கல யாருக்கு குறைவா கிடைக்குது இந்த டேட்டா வேணுமா வேணாமா இந்த டேட்டா வச்சாதான் அது யாருக்கு கிடைக்காத மக்களுக்கு கிடைக்க வைக்கணும் அதுதான் டேட்டா வேணும் அதுக்குதான் சர்வே வேணும் இது மொத்தத்தில் தமிழ்நாட்டில் முன்னூத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள் வந்து இடஒதுக்கீட்டை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு முன்னூத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த முன்னூத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்களுக்காக இதுல எந்தெந்த சமுதாயம் எல்லா இடத்தையும் தட்டிட்டு போறாங்க யாருக்கு கிடைக்கல இப்ப மலை குரல்கள் இருக்கிறாங்க அவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க யாருக்காவது தெரியுமா என்ன நிலையில் இருக்கிறாங்க தெரியுமா அதுல யாராவது படிச்சிருக்கிறாங்கன்னு தெரியுமா அப்ப இந்த டேட்டா எல்லாம் வந்து முதலமைச்சருக்கு தெரியறதுக்கு அவசியம் இல்லையா விருப்பம் இல்லையா அதனாலதான் சொல்றேன் சர்வே எடுங்க சர்வே எடுத்து எஸ்சி எஸ்டி ல நீங்க இன்னும் கொஞ்சம் உள்ஒதுக்கீடு கொடுங்க கிடைக்காதவங்களுக்கு நீங்க இப்ப அருந்ததி மூணு விழுக்காடு கொடுக்குறீங்க அருந்ததி ஒரு ஒரு பிரிவு தனி பிரிவு ஆதி திராவிடர்கள் ஒரு பிரிவு தேவேந்திர குல வேளாளர் ஒரு பிரிவு மூன்று பெரிய பிரிவுகள் ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற பிரிவுகள் எவ்வளவு இருக்கு எழுபத்தி எட்டு பிரிவுகள் இருக்கு அவங்களுக்குள்ள எழுபத்தி எட்டு பிரிவுகள் யார் யாரு கிடைக்கல இடம் கிடைக்கல படிப்பு கிடைக்கல வேலை கிடைக்கல ரொம்ப மோசமா இருக்காங்க அது தெரிஞ்சுக்கிறதுக்கு சரியா வேணும் இருபது பர்சன்ட் எம்பிசி வச்சிருக்கீங்க அதுல நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு இந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயம் என்ன நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் யார் அதிகமா அதுல நூத்தி பதினஞ்சு சமுதாயம் யார் அதிகமா எண்ணிக்கையில எடுத்துட்டு போறாங்க சீட்டை யாருக்கு கிடைக்கல யாரு குறைவா இருக்கு அதை நிமர்த்தி செய்வதற்கு நமக்கு டேட்டா வேணும் பிசி ல முப்பது பர்சன்ட் நம்ம கொடுக்குறோம் இடஒதுக்கீடு பிசி பிசியில யாரு எல்லா இடத்தையும் தட்டிட்டு போறாங்க இல்ல யாரு தட்டிட்டு போறாங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாநில அரசு தான் டேட்டா எடுக்கணும் மத்திய அரசு எடுக்கிற சென்சஸ் வந்து மேக்ரோ லெவல் மேக்ரோ லெவல் என்றால் ஓரளவுக்கு ஒரு தெரிஞ்சு தலையை எண்ணிப்பாங்க தமிழ்நாட்டில் நாடார் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க வன்னியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க மீனவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க கவுண்டர்கள் எத்தனை பேர் இருக்காங்க தேவர்கள் எத்தனை பேர் இப்படிதான் தலை எண்ணுப்பாங்க தலை எண்ணுவாங்க ஆனா சர்வே என்பது அதுல டீடைல்டா எடுத்துக்கலாம் இந்த சமுதாயத்துல என்னென்ன நிலையில இருக்க ஒன்னு பாப்புலேஷன் ரெண்டு சமூக பிந்தங்கிய நிலை இது ரெண்டும் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணாதான் நமக்கு உண்மையான நிலை கிடைக்கும் இதுதான் உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் உயர் சும்மா மக்கள் தொகை இவ்வளவு இருக்கிறாங்க இவ்வளவு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்ல நீதிமன்றத்தில் ஏத்துக்கிறதுக்கு இல்ல அவங்க என்ன கேட்கறாங்க சமூக பிந்தங்கிய நிலை எப்படி இருக்கு மக்கள் தொகை எப்படி ரெண்டுமே சேர்ந்து நியாயப்படுத்தி ஜஸ்டிஃபை பண்ணுங்க ஏன் இவங்களுக்கு இவ்வளவு கொடுக்கணும் ஏன் இவங்களுக்கு இவ்வளவு கொடுக்க தேவையில்லை அதுதான் அதுக்கு நமக்கு டேட்டா வேணும் அதுக்கு சர்வே பண்ணாதான் கிடைக்கும் இப்போ இன்னொன்னு கூட சொல்றேன் மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பொழுது இந்த முப்பது கேள்விகள் தான் கேட்பாங்க அந்த முப்பது கேள்விகளை கிட்டத்தட்ட இருபது கேள்விகள் வந்து எந்த வீடு எப்படி நம்பர் எத்தனை பேர் அதெல்லாம் வந்து சென்சஸ் டேட்டா இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு மொத்தம் அஞ்சு கேள்வி தான் கேட்பாங்க இன்னும் அது வெளியில விடல எப்படி பண்ண போறாங்கன்னு பட் இப்படிதான் இருக்கணும் ஏன்னா நூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி மக்கள் ஐந்து கேள்விதான் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு கேட்பாங்க அந்த நிலையெல்லாம் இருக்கு ஆனால் அதை வைத்து இங்க இருக்கின்ற தமிழ்நாட்டில் நம்ம நியாயப்படுத்த முடியாது அதுக்காக என்ன சொல்றேன் உங்களுக்கு சட்டம் இருக்கு தெலுங்கானால பண்ணியிருக்கிறாங்க தெலுங்கானா எத்தனை கேள்வி தெரியுமா கேட்டிருக்கிறாங்க எழுபத்தி ஐந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க ஐம்பத்தி ஆறு முதல் கேள்வி முக்கிய கேள்விகள் மெயின் கொஸ்டின் மீதி இருக்கிறது துணை கேள்விகள் எழுபத்தைந்து கேள்விகள் கேட்டு அவங்களுடைய முழு விவரம் எடுத்து அதன் பிறகு தான் இப்போ இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறதோ இடஒதுக்கீடு மட்டும் நான் பேசல நான் சொல்றேன் இப்போ ஒரு சமுதாயம் மலை குறைவுகள் இருக்கிறாங்க அவங்கள பத்தி ஃபுல் டேட்டா எடுக்கிறோம் எடுத்துட்டு அவங்க ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறாங்கன்னா அந்த சமுதாயத்தை எப்படி முன்னேற்றலான்னு டேட்டா இந்த சர்வேல தான் எடுக்க முடியும் மத்திய அரசு எடுக்கிற சென்சஸ்ல வராது எடுக்க முடியாது அப்படி எடுத்து அந்த மலை குறவர்களுக்கு அவங்க தனிப்பட்ட முறையில் எத்தனை வீடுகள் எங்கெங்க இருக்கிறாங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்க அவங்களுக்கு கடனை கொடுங்க இலவசத்தை கொடுங்க வேலை உருவாக்குங்க படிப்பை கொடுங்க அப்படி மைக்ரோ லெவல்ல எடுத்து அவங்க மைக்ரோ டார்கெட் பண்ணாதான் தமிழ்நாடு முன்னேறும் இல்ல குத்துமதிப்பா நாங்க அரசியல் பண்ணிட்டு எங்களுக்கு அதிகாரம் இல்லை அதிகாரம் இல்லை சொல்றதுல அதை ஏத்துக்க முடியுமா ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் அதிகாரம் இல்லை எப்படி அதிகாரம் இல்லை எதுக்கு நாங்க நாடாளுமன்றத்தில் வந்து இந்த சட்டத்தை கொடுத்தோம் உங்களுக்கு கணக்கெடுக்க பார்த்தா சட்டம் இந்தியன் இந்தியன் புள்ளியல் விவர சட்டம் பேரு இந்திய புள்ளியல் விவர சட்டம் இந்தியன் பாஸ் அந்த சட்டத்தின் கீழ் தான் பீகார்ல இப்போ ஆந்திராவில் அறிவிச்சிருக்காங்க ஒடிசால அறிவிச்சிருக்காங்க நடத்திட்டு இருக்கிறாங்க எந்த நீதிமன்றமும் இந்தியன் எயிட் படி புள்ளி விவரங்களை சேகரிக்கிறதுக்கு தடை பண்ணல நேற்று தொலைக்காட்சியில பார்த்தா பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாங்க நீதிமன்றம் தடை பண்ணிடுச்சு நீதிமன்றம் தடை பண்ணிடுச்சு எப்படியா பொய் இது வரைக்கும் இந்தியன் டூ தௌசண்ட் பயன்படுத்தி யாராவது எந்த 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 டேட்டா டேட்டா மாநிலம் எடுத்தாலும் நீதிமன்றம் தடை பண்ண முடியாது வந்த வச்சு அதை என்ன தடை பண்ணாங்கன்னா இடஒதுக்கீடு அதிகப்படுத்தாங்க அதிகப்படுத்தாங்க அதிகப்படுத்தினாங்க வச்சு அதிகப்படுத்தலையும் அதனால தான் தடை பண்ணியிருக்கிறாங்க இது ரெண்டும் சேர்த்து நீங்க அதை சேர்த்து கொலாபரேட் பண்ணி பண்ணீங்கன்னா ஒண்ணுமே யாரும் எந்த நீதிமன்றம் தடை பண்ண முடியாது தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பிரச்சனைகள் மற்ற மாநிலங்களுக்கு இல்லை அதுக்காகத்தான் நாங்க மீண்டும் சொல்றோம் தமிழக அரசு இதை உடனடியாக எடுங்க எடுத்து நீங்க அதை நியாயப்படுத்தி உங்களுக்கு தெரியும் மீனவர் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க என்ன நிலையில இருக்கிறாங்க அவங்க வீடு இருக்குதா போட்டு இருக்குதா இப்படி எல்லாம் தேர்ந்து எல்லாம் இப்ப உள் ஒதுக்கீடு கொடுக்கணும்னா இந்த சர்வே தான் பண்ண முடியும் பிசில நீங்க உள்ள ஒதுக்கீடு கொடுக்கணும்னா சர்வே பண்ணணும் ஏ எஸ் சில நீங்க இன்னும் உள்ள ஒதுக்கீடு கொடுங்க நீங்க அருந்தது இருக்கு நீங்க உள்ள ஒதுக்கீடு அது கிராஸ் லெவல் மேக்ரோ லெவல்ல அதுக்குள்ள நீங்க எத்தனையோ பிரிவு இருக்கு அவங்களுக்கு நீங்க உள்ள ஒதுக்கீடு கொடுக்கணும்னா நீங்க சர்வே தான் பண்ணணும் சென்சஸ் வச்சு ஒன்னும் பண்ண அது மாதிரி டேட்டா கிடைக்க போறது கிடையாது அதுல அதனால ஒவ்வொரு பிரிவுக்குள்ள நீங்க உள்ள ஒதுக்கீடு கொடுத்தா சர்வே பண்ணணும் இன்னொன்னு இப்போ நேற்று கூட பேசுறாங்க திமுக சார்ந்தவங்க பேசி பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க அதாவது சுதந்திர இந்தியாவில இது வரைக்கும் கணக்கெடுப்பு நடத்தல கணக்கெடுப்பு நடத்தாம நீங்க எப்படி நீங்க முப்பது பர்சன்ட் தமிழ்நாட்டில் பிசி கொடுத்தீங்க மூன்று தமிழ்நாட்டில் நீங்க மூணு பர்சன்ட் அருங்க கணக்கெடுப்பு நடத்தீங்க நீங்க எந்த டேட்டா வச்சு கொடுத்தீங்க இந்த டேட்டாலாம் சட்டநாதன் கமிஷன் அறுபத்தொன்பதில் எழுபதில் அவங்க கொடுத்த டேட்டா எக்ஸ்ட்ராப்புலேட் பண்ண டேட்டா அதன் பிறகு அம்பா அவர்கள் எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சில் டோ டு டோ இனிமிரேஷன் பண்ண டேட்டா அதன் பிறகு ஜனார்தன் அவர்கள் வந்து இதெல்லாம் சேர்த்து கலெக்ட் பண்ணி கொலேட் பண்ணி அதுக்கப்புறம் அவர் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குற அதை வச்சு தான் இந்த டேட்டா வச்சு தான் இருபது பர்சன்ட் எம்பிசி கொடுக்குறீங்க அது கோர்ட் ஏற்றுக்கிச்சு நீதிமன்றம் ஏற்றுக்கிச்சு பத்தரை பர்சென்ட் அதில் வன்னியர்கள் கொடுத்தா அதுல என்ன பிரச்சனை அதே ஏத்துக்கல இருபது பர்சன்ட் ஏற்றுக்கிறீங்க கோட்டை ஏற்றி வச்சு நீங்களும் ஏற்றுக்கிறீங்க அதே டேட்டா வச்சு பன்னீர்களுக்கு பத்தரை பர்சன்ட் கொடுத்தா அதையும் ஏற்றுக்க மாட்டீங்க அதே டேட்டா வச்சுக்கிட்டு அதே ஜனார்தன் ரெக்கமெண்டேஷன் மூன்றரை பர்சன்ட் இஸ்லாமியர்கள் கொடுக்குறாரு அதை ஏற்றுக்கிறீங்க இதே ஜனார்தனன் மூணு பர்சன்ட் அருந்தியர் கொடுக்கணும்னு சொல்கிறாரு அதை ஏற்றுக்கிறீங்க இதே ஜனார்தனன் வங்கிகளுக்கு பதிமூணு பர்சன்ட் கொடுக்கணும்னு சொல்கிறாரு அது மட்டும் ஏன் ஏற்றுக்க மாட்டேங்க என்ன நியாயம் அது இது நான் வந்து இங்கே வண்டியர் பிரச்சனை மற்ற பிரச்சனைலாம் அதெல்லாம் சொல்லலை தட் இஸ் பிகர் ப்ராப்ளம் தேன் இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை இருக்கு தமிழ்நாட்டுக்கு அறுபத்தொன்பது விழுக்காடு உள்ஒதுக்கீடு நம்முடைய உரிமைகள் பேசிக் என்னன்னா ஒரு முதலமைச்சர் தெரிஞ்சுக்கணும் எந்தெந்த சமூகங்கள் எந்த நிலையில் இருக்கு எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன சமுதாயங்கள் இருக்கு அந்த மாவட்டத்தை வளம் பெற இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்லணும் தமிழ்நாடு முப்பத்தி மாவட்டம் இருக்கு இந்த முப்பத்தி எட்டு மாவட்டம் இருபது மாவட்டம் மிக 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 பின்தங்கிய மாவட்டங்கள் அந்த இருபது மாவட்டத்தில் பதினைந்து மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் இந்த பதினஞ்சு மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கல்வியில கடைசி பதினஞ்சு இடத்துல வருது ஒன்பது வருஷமா வருது சுகாதாரத்துல கடைசியில வருது குடிசையில அதிகமா இருக்கிற குடிசை இருக்கிற மாவட்டங்கள் இந்த மாவட்டம் தனிநபர் வருமானம் மிக குறைவான மாவட்டம் இந்த மாவட்டம் தொழில் இல்லாத மாவட்டம் இந்த மாவட்டம் வேலை வாய்ப்பு இல்லை ஆனா டாஸ்மாக் விற்பனையில முதல் இடத்துல இருக்கு முதல் பதினஞ்சுல இந்த பதினஞ்சு மாவட்டம் வருது அப்போ என்ன நீங்க ஒரு முதலமைச்சரா என்ன என்ன செய்யணும் என்ன ஒண்ணு செய்யறது அப்போ இந்த மாவட்டத்தை மாவட்டத்தில் யார் வாழ்கிறா பட்டியலின மக்களும் அதிக அளவில் எண்ணிக்கையில் இருக்கான் எல்லா சமுதாயம் இருக்கு இந்த ரெண்டு சமுதாயம் எண்ணிக்கை அதிகமா இருக்கு நீங்க சம்பந்தமா திட்டங்கள் நீங்க கொடுத்து அதுக்கு கணக்கெடுப்பு நடத்தி இந்த பகுதியில் என்னென்ன இருக்குன்னு முடியும் திட்டம் கொடுக்க முடியும் எல்லாமே இடஒதுக்கீடு பத்தி நான் பேசல இடஒதுக்கீடு என்பது ஒரு ஒரு பார்ட் ஆஃப் தி ப்ராசஸ் டெவலப்மெண்ட் ப்ராசஸ் அவ்வளோதான் அதுக்கப்புறம் சமூக நல திட்டங்கள் இருக்கு அது வேலை வாய்ப்பு உருவாக்குறது அதன் பிறகு வந்து கடன் கொடுத்து அவங்கள முன்னேற்றுவது இதெல்லாம் பல வகையான முன்னேற்றங்கள் இருக்கு இதற்கெல்லாம் டேட்டா அப்ப எங்க டேட்டா இருக்கு உங்களுக்கு என்ன டேட்டா வச்சு நீங்க இதெல்லாம் நீங்க அறிவிக்கிறீங்க அப்ப உங்களுக்கு டேட்டாவே வேண்டாம் அப்ப நீங்க என்ன நிர்வாகம் பண்றீங்க டேட்டா இல்லாம ஏன் பஸ்ல போய் இலவச பெண்களுக்கு பஸ் சொன்னீங்க அதுல நீங்க கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல எத்தனை பேர் எலிஜிபிள் கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல நீங்க எத்தனை பெண்கள் எலிஜிபிள் கணக்கெடுப்பு நடத்துறீங்களா இல்ல நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே அதுக்கு நீங்க டேட்டா சேகரிச்சுட்டு எத்தனை பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து நல்ல திட்டங்கள் கொடுத்து உதவி தொகை கொடுக்குறதுக்கு எலிஜிபிள் அது பண்றீங்கல்ல ஏ எத்தனை தெருநாயக்கள் ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் ஓடிட்டு டேட்டா வச்சிருக்கீங்கல்ல எத்தனை மாடு வந்து ரோட்ல மேய்ஞ்சிட்டு இருக்கு டேட்டா வச்சிருக்கீங்கல்ல அதுக்கு ஏற்ப நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்கல்ல அப்போ நீங்க மக்கள் தொகையில மக்கள் சமுதாயங்கள் எத்தனை சமுதாயங்கள் என்ன நிலையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது கூட உங்களுக்கு மனசு இல்லை அதிகாரம் இருக்கு சட்டம் இருக்குது ஆள் இருக்கு நிதி இருக்குது அதிகாரிகள் இருக்கிறாங்க மற்ற மாநிலங்கள் எடுத்துட்டாங்க எல்லாம் பண்ணிட்டாங்க ஆனா கேட்டா எங்களுக்கு மத்திய அரசு தான் பண்ணும் மத்திய அரசு அறிவிச்சு அது சொல்லி தான் எங்க அறிவிச்சு என்ன இதுல அதனால இது முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க இது காலம் கொஞ்சம் காலம் ஆகும் நாங்களும் வலியுறுத்துவோம் வலியுறுத்து இல்லாம இருக்க போறது இல்ல வலியுறு சீக்கிரம் எடுங்கன்னு சொல்ல போறோம் இது தனியா காஸ்ட் வைஸ் சென்சஸ் இல்ல இது மக்கள் தொகை சென்சஸ் எப்ப எடுக்கிறாங்களோ அப்பதான் இது சேர்த்து எடுப்பாங்க சென்சஸ் எப்ப எடுப்பாங்கன்னு அறிவிக்கல அதனால அதுக்குள்ள அதுக்குள்ள ஒரு தலைமுறை போயிடும் அப்ப ஒரு தலைமுறை உங்களால வந்து வீணாகணுமா தான் நான் சொல்றேன் பீகார்ல எடுத்தது தெலுங்கானால எடுத்தது ஆந்திராவில கர்நாடகா ஒரிசால எடுக்கிறது எல்லாம் அது நீங்க எடுங்க உங்க கூட்டணி கட்சி தானே எடுத்திருக்கிறாங்க இங்க கூட்டணி தானே தெலுங்கானாலையும் கர்நாடகாவிலயும் இருக்கிறாங்க அவங்க எடுத்து முடிச்சிட்டாங்கல்ல ஏன் உங்களால எடுக்க முடியல அதனால முதலமைச்சர் அவர்கள் இன்னும் எங்க கோரிக்கை நிச்சயமா தமிழக அரசு எடுங்க நீங்க சமூக நீதி சமூக நீதி பேசுறீங்கல்ல உண்மையிலே உங்களுக்கு சகூ சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் தமிழ்நாட்டில் பத்திரின மக்கள் உள்ளிட்ட எல்லா சமுதாயங்களும் என்ன நிலையில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு என்ன தேவைகள் என்பது இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக் டூ தௌசண்ட் படி சர்வே எடுத்து

ஜென்லா வந்து இது வந்து ஒரு கிராஸ் லெவல் மேக்ரோ லெவல் எடுப்பாங்க ஆனா அது எடுக்கிறதும் இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும் அதை எடுத்து கம்பைல் பண்ணி அதெல்லாம் போட்டு பண்றது சென்சஸ் மட்டும் மூணு வருஷம் ஆகுது அது கூட காசு சென்சஸ் எடுத்தாலும் இன்னும் டைம் ஆகும் பிளஸ் அது கம்பைல் பண்ணி வரதுக்கு டைம் ஆகிடும் அதனால இது நாம உடனே எடுத்தது இதுக்கு அப்புறம் என்ன சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கு இது முக்கியமானது நம்ம பாட்டோம் விட்டுட்டோம்னா அறுபத்தொம்போது விழுக்காடு போய் அப்புறம் அதுவும் எடுத்து போகுது

அந்த இந்தியாவுக்கு பொருந்துக்கிற சட்டத்துல தெலுங்கானால எடுக்கிறாங்க ஆந்திரால எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரிசால எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க கர்நாடகால முடிச்சுட்டாங்க பீகாரில் முடிச்சுட்டாங்க இதே சட்டத்துக்கு அப்போ இந்த சட்டம் தமிழ்நாடு பிறந்தாதா தமிழ்நாட்டுக்கு இந்த சட்டம்தான் போடுறோம் அந்த சட்டத்தின் தான் எடுங்க தெலுங்கானால எழுபத்தி ஐந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க அப்போ டீட்டெயில் தான் எடுக்கிறது அது ஏன்னா நீங்க இவ்வளோ நாளுக்கு அப்புறம் எடுக்குறீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொண்ணுக்கு அப்புறம் இப்ப எடுக்குறீங்க நூறு கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தி மூணு நான்கு பிறகு இப்ப எடுக்கிறோம்